நம்ம கையில் கொடுக்கப்பட்டதில் உண்மையோடு இருக்கும்போது உலகத்தில் நிறைய பவுலுக்கு போராட்டங்கள் வந்துச்சு, நமக்கும் வரலாம். அந்த போராட்டத்தின் மத்தியிலையும் கர்த்தருடைய ஊழியத்தை செம்மையாய் செய்தார். அவர் எதிர்பார்த்த காரியங்களில் அவர் உண்மையாய் இருந்தார். அவர் அப்படி முதல்ல கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் கரெக்டாக இருந்தார். இப்போ 1000 ரூபா கொடுத்து இந்த மீட்டிங்கை நடத்திடு அப்படின்னு சொன்னால் அந்த மீட்டிங்கில் போய் 1000 ரூபாய்க்கு என்ன செஞ்சாராம்? கரெக்டாக இருந்தார். மேடை போடுகிறதுலேருந்து 4 பேரை நல்லா என்ன செய்கிறார் ஆண்டவர்? அப்படிப்பட்டவங்கள தானே இழுக்கிறாரு. என்ன செய்கிறாரு? ஞானிகளை பைத்தியமாக்குறதற்கு பேதைகளை தெரிந்து கொண்டார். அப்போ உலகத்தில் எத்தனையோ ஞானவான்கள் இருக்காங்க, படித்தவர்கள் இருக்காங்க, எவ்வளவோ பேர் நல்லவங்க இருக்காங்களா இல்லையா? நம்மளை காட்டிலும் பெரிய உலகத்தில் வந்து நிறைய சன்மார்க்கர்கள் நிறைய இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. கர்த்தரை அறியாத ஒரு குறை தான் அவங்ககிட்ட இருக்குது. அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நம்மளை விட நிறைய நல்லவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் நம்மளை எதுக்கு தேடி வந்தார்? அவர் நம்ம வந்து உண்மை உள்ளவர்கள்னு பார்த்தார். அல்லேலூயா. உண்மைனா என்னதுன்னா நம்ம அவருடைய வார்த்தையை அப்படியே எடுத்துருவோம். நம்ம எடுத்த உடனே உடனே பவுலே சவுலே சவுலே ஏன் துன்பப்படுத்துறேன்னு சொன்ன அன்னைக்கே, ஆகா நான் இதுவரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்த யாரை வேதனைப்படுத்திக்கிட்டு இருந்தனோ மெஸ்ஸியா வந்தாயிடுச்சு, இவர் தான் மெஸ்ஸியான்னு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டாரு. ஆனால் அவரை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகுதான் அவருக்கு என்னது, மேடை போட ஆள் இல்லை, கூப்பிட நாதி இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கு முன்னாடி இவர் நல்லா குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு நல்லா இது பண்ணிட்டு போவார். அவருக்கு நல்ல ராஜ போஜனங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க நல்ல மேடைகளில். இப்போ அவரை வந்து இப்போ மேடையில் பேசுகிறதுக்கு அழைக்கும் போது எப்படி சாதாரணமாக வச்சுருப்பாங்களா? பரிசேயர்கள்லாம் யார்? நல்ல பணக்காரங்க, நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்க. மேடையை போட்டு என்ன செஞ்சுருப்பாங்க? வந்த உடனே அவருக்கு நல்ல காடை கௌதாரி, நல்ல என்னென்ன இப்போ நம்ம பாசையில் சொன்னால் நல்ல பிரியாணி, உயர்தரமான சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவர் அழகாக 4 பேர் இப்போ பின்னாடியே போய் என்ன செஞ்சுருப்பாங்க, கூட்டு வந்து உட்கார வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கூட்டு போய் விட்டுருந்துருப்பாங்க, காரில் ஏற்றி விட்டுருந்துருப்பாங்க, அந்த காலத்தில் கழுதையில் ஏற்றி விட்டுருந்துருப்பாங்க, ஒட்டகத்தில் ஏற்றி விட்டுருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் ஜீசஸ் வந்து அவரை பிரத்யட்சமாக அழைத்து அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டு அந்த காரியத்தில் அவன் உண்மையாக இருந்ததுனால தான் இவனை தேடி ஆண்டவர் வந்தார். அல்லேலூயா. அப்போ உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் இருக்கும் பொழுது அந்த பவுலை தேடி வந்த தேவன் தான் இன்றைக்கி நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரு, தேடி வந்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் என்ன செய்தார்? கர்த்தர் கொடுத்ததில் ஐயோ நான் அங்கே எப்படி இருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தேன், என்னை கூப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இங்கே நம்ம என்ன நினைக்கிறோம்? போனேன் யாருமே கண்டுக்கிறவே இல்லை, அவங்க வீட்டுக்கு போனேன் என்னை கண்டுக்கிறவே இல்லை நினைக்கிறோமா இல்லையா? சரி என்னன்னே தெரியல, அந்த சகோதரி என்னை பார்த்தோன்னே இங்கிட்ட ஒரு திருப்பி திருப்பிட்டு போயிடுச்சு சொல்கிறோமா இல்லையா? சொல்கிறோமா இல்லையா? வீட்டில் யாராவது ஆமாம் நீ எவ்வளோ செஞ்சால் கூட நன்றி கூட அவங்களுக்கு இல்லை சொல்கிறோமா இல்லையா? ஐயோ என்னத்தையோ என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்காங்க ச்சே நினைக்கிறோமா இல்லையா? ஆனால் பவுல் அப்படி இல்லை. அது முதல்ல என்ன செய்தார்? நல்ல ஆண்டவர் வந்து அவரை உயர்த்தி வைக்கிற ஸ்தானத்தில் உண்மையாக இருந்தார். அவங்க கொடுத்த பொறுப்புகளில் கரெக்டாக இருந்தனால ஆண்டவர் இவனை தாண்டா பிடிக்கணும், இவனை பிடிச்சாதான் என்ன செய்ய முடியும், என் ராஜ்யத்தின் பணியை செய்ய முடியும், என் ராஜ்யத்தின் வேலை இவன் மூலமாக நிறைவேறும் என்று ஆண்டவர் கண்டார். அல்லேலூயா. பவுலை கண்ட தேவன் என்னை நம்மை பார்த்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. நம்மை பார்த்து நம்மகிட்ட என்ன செஞ்சுட்டாரு, இவங்க கிட்ட கொடுத்தாதான் இந்த வேலையாகும். இந்த பவுல் வந்து தன்னுடைய காரியத்தில் உண்மையாக இருந்ததுனால 13 நிருபங்கள் எழுதினார். ஹல்லேலூயா. அவர் நிருபமாய் வாழ்ந்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். நம்மளும் என்ன செய்யணும்? அவருக்கு நிருபமாய் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். பொல்லாங்கன் என்ன செய்வான்? மதுரையா அப்படின்னு. ஆனால் அவரை என்ன செஞ்சாங்க பார்த்தீங்களா? பவுலை போல நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அதுக்காக அவர் வந்து என்ன சொகுசா போனாரா? நீங்கள் வாசித்தீங்கன்னா ஒவ்வொரு சபைக்குள்ளேயும் அவருக்கு எவ்வளவு எவ்வளவு பாடுகள், எவ்வளவு துன்பங்கள், அவரை அடிகளும் உதைகளும், அவரை வந்து ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் மத்தியில் ஜெபம் பண்ணி பிசாசு அவரை பயங்கர விதத்தில் போராடி என்ன செய்தான், சுழல் காற்றுகள், புயல், எத்தனை இடத்துலையோ பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனாலும் அவர் என்ன செய்தார்? தன் கையில் உண்மை உள்ளவன் என்று கருதி இந்த ஊழியத்துக்கு என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி நீங்களும் இருங்கன்னு தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த உத்தம ஊழியத்தை நான் என்ன செய்யக்கூடாது, கரைப்படுத்தக்கூடாது. கர்த்தர் என்கிட்ட என்ன சொல்றாரோ, நிருபமாய் வாழ சொன்னார். அதை நிருபமாய் சபைகளை ஸ்தாபித்து சபைகளுக்கு நிருபமாய் வாழ்ந்து காட்டினார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்மளும் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு நிருபங்களாய் இருக்க வேண்டும். நிருபம்னா என்னது? செயலாக்கத்தில் இருக்கணும். எங்கே போனாலும் அக்கா அக்கா பார்த்தீங்களா, ஏசப்பா இதை சொல்கிறாரு, இங்கே வாங்க, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன், எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை சொல்கிறோமா இல்லையா? நம்மளை ஏசப்பா என்ன சொல்லிட்டார்? நீ பலகீனம்னு சொல்லிட்டார். சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? பலகீனம்னு சொன்னார். ஆனாலும் பெண்கள் மூலமாக எவ்வளோ ஊழியங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ ஊழியங்கள் நடந்திருக்கு. நிறைய காரியங்கள் பெண்கள் மூலமாக ஆண்டவர் நிறைய காரியங்களை செய்திருக்கிறார். 127 தேசத்தையும் அழிக்கணும்னு சொல்லும் பொழுது எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாங்க? முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க ஜெபிக்க தானும் தன்னுடைய தாதிமார்களோடு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்தார்? 127 தேசங்கள்ல இருந்த அனைத்து மக்களையும் பொல்லாங்கன் கையிலிருந்து கர்த்தர் விடுதலை பண்ணினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம மூலமா நடக்குமா நடக்காதா? நடக்கும். ஹல்லேலூயா. நம்ம மூலமா நடக்குமா நடக்காதா? நம்ம சபையில மட்டும் இல்ல, நம்ம சமுதாய சங்கம் எல்லா இடத்துலையும் ஆண்டவர் நடத்துவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது Pas.Beulah Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.